அருந்ததியர் சமுதாய கோவில் திருவிழா சமத்துவ அன்னதானம் வழங்கிய இஸ்லாமியர்கள். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ள புது ஆயக்குடியில் அருள்மிகு மதுரை வீரன் அருள்மிகு பட்டாளம்மன் கோவில் திருவிழா நடைபெற்றது. அருந்ததியர் சமூகத்தினர் சார்பில் இந்த திருவிழா நடைபெற்றது. இந்த நிலையில் திருவிழாவிற்கு வருபவர்களுக்கு அன்னதானம் வழங்கும் பொறுப்பை ஆயை காயிதே மில்லத் சிறுபான்மை சமூக சேவை அறக்கட்டளையின் நிறுவனர் டாக்டர் அஜ்மத் அலி ஏற்றுக்கொண்டு பக்தர்களுக்கு சமத்துவ அன்னதானம் வழங்கினார். பக்தர்களுக்கு சாதம், சாம்பார், கூட்டு, பொரியல், ரசம், அப்பளம் உள்ளிட்ட உணவுகளை இஸ்லாமியர்கள் முன்னின்று பரிமாறினார்கள். சமூகத்தில் சாதி மத ரீதியாக பல பாகுபாடுகள் நிலவும் சூழலில் அருந்ததிய மக்களின் கோவில் திருவிழாவில் கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கிய இஸ்லாமியரின் செயலை பல தரப்பினரும் பாராட்டி வருகின்றனர். முன்னதாக கோவில் நிர்வாகிகள் டாக்டர் அஜ்மத் அலி அவர்களுக்கு திருக்கோவில் நிர்வாகம் சார்பில் பொன்னாடை போர்த்தி வரவேற்பு அளிக்கப்பட்டது, பாராட்டும் தெரிவிக்கப்பட்டது. சமூக நல்லிணக்கத்தை பேணும் வகையில் இந்து சமய கோவில் திருவிழாவில் இஸ்லாமியர்கள் பங்கேற்று அன்னதானம் வழங்கியது வரவேற்பை பெற்றது. ஆயக்குடி பேரூராட்சி தலைவர் மேனகா, பேரூர் செயலாளர் சின்னத்துரை உள்ளிட்டோர் இதில் கலந்து கொண்டனர்.
ஏ அஜிம்தலி நான் வந்து ஆயுத ஆய காயிதே மில்லத்து சிறுபான்மை சமூக சேவை அறக்கட்டளைன்னு ஒரு அறக்க அறக்கட்டளை வச்சு இங்கே அனைத்து சமூக மக்களுக்கு ஆதார் கார்டு முகாமில் இருந்து நம்ம மருத்துவ மருத்துவ முகாம்னு எண்ணற்ற சேவைகளை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். ஒரு இ சேவை மையத்தை ஏற்படுத்தியும் மக்களுக்கு முதியோர் பென்ஷன், உதவி பென் விதவை பென்ஷன்லாம் வந்து அவங்களுக்கு இலவசமாக செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். அந்த அறக்கட்டளை மூலியமாக பல நலத்திட்டங்கள் செஞ்சது வந்து சகோதர சமுதாய மக்கள் வந்து அவங்க மதுரை வீரன் பட்டாளம்மன் கோயிலுக்கு வந்து அன்னதானம் வழங்குறதுக்காக கேட்டுக்கிட்டாங்க. அதன் அடிப்படையில் வந்து ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்டவங்களுக்கு எங்களுக்கு அன்னதானம் வழங்குன்னு கேட்டது அவங்க விருப்பத்துக்கு இணங்க ஒரு சமூக நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் நோக்கத்தில் வந்து இந்த அன்னதான நிகழ்ச்சி இங்கே நாங்கள் நடத்தி கொடுத்துருக்கோம்.
உரிய உயர்திரு அண்ணன் அஜிம் தெலி அவர்கள் எங்கள் கோயிலுக்கு நாங்கள் போய் ஒரு உதவி கேட்டோம். அவர் வந்து எந்த ஜாதி மதம் அது இதுன்னு பார்க்காமல் எல்லாம் ஒருத்தர் தான் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு வந்து கேட்ட வசதிகளை கொடுத்து எங்கள் தெரு மக்கள் பெரியவர்கள் சிறியவர்களுக்கு ஒரு எல்லாத முடியாத ஒரு நல்ல உதவி செஞ்சு அவர் நல்ல இதை பண்ணுறார்கள். இப்போ வந்து ஒரு ஆயிரம் பேருக்கு ஒரு அன்னதானம் கொடுத்து எங்கள் ப ம பட்டாளம்மனுக்கு மதுரை வீரனுக்கு அன்னதானம் கொடுத்திருக்கார். அவர்களுக்கு எங்கள் ஊர் அரிதினன் மக்கள் சார்பாக நன்றி கலந்த கணக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அவர் எப் அவர் எப்பொழுதும் என்ன சொன்னாலும் கடமை பெற்றிருக்கும் என்று கூறுகிறேன். வணக்கம்.
வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் W W W dot Aaliya online store dot com. Dry fruits, nuts, Kimia பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு nine zero eight zero three nine four eight two one என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.